தமிழ்நாட்டிலேயே ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு இல்லாத பொய்க்கதைகளை கட்டுற ஒரே நாய் இந்த நாய் தான். இந்த இப்ப சமீபத்தில் இந்த கரூர் சம்பவத்தில் ரெண்டு மணிக்கே எல்லா பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தான்னு சொல்லி பச்சை பொய்ய சொன்னாங்க. பச்சை பொய்ய ஒருத்தன் கூட கண்டிக்கலைங்க, ஒருத்தன் கூட கண்டிக்கல. ஐயோ என்னையா சொல்ற, ஒன்று நாற்பதுக்கு தான் போஸ்ட்மார்ட்டமே ஆரம்பிச்சாங்க, ரெண்டு மணி. ஆமா மாலதி, ரெண்டு மணிக்கெல்லாம் எல்லா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சாங்க. ஒவ்வொரு பாடி அடக்கம் பண்ணும்போது ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. எல்லாமே மின்சார துருகாட்டை கொண்டு அடக்கம் பண்ணிட்டாங்க. நான் தான் அதை உடைச்சேன். ஏன்னா நான் களத்துக்கு போனதில் ஒவ்வொரு உணவர்களும் அந்த உறவை எரிச்சாங்களா அடக்கம் பண்ணாங்களா எல்லாரும் என்று சொல்லும்போது அதை செய்தியாக சொன்னேன். ஒன்று நாற்பதுக்கு போஸ்ட்மார்ட்டம் தொடங்கி மூணு பத்துக்கு முடிஞ்சிருக்கு. அதிலும் ஐந்து உடல்கள் தான் செய்யப்பட்டிருக்கு. ஐந்து உடல்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் அடக்கம் செய்யப்படுது. திருப்பி காலையில் சில உடல் கொடுக்கப்படுது, திருப்பி மத்தியானம் கொடுக்கப்படுது, மறுநாள் ரெண்டு உடல் கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒன்று நாற்பது தொடங்கி மதியம் ஒரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதினொன்று பதினொன்றரை மணி நேரம் பதினொன்றரை மணி நேரம் நடந்திருக்கிறது மொத்தமாக முப்பத்தி ஒன்பது உடல்களுக்கு. அந்த இது எல்லாமே வெளிப்படையாக ஊடகங்கள் செய்தியாக வந்திருக்கிறது. கரூர் மக்களுக்கு தெரியும். கரூர் அரசு மருத்துவமனை நான் கேட்டுக்கலாம். அப்படி இருந்தும் ஒரு பச்சை பொய்யை சொல்லக்கூடிய பொய் சொல்லி கதை சொல்லி இவன் தான்.